Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு டபுள்ஸ் தான் வந்துருந்துச்சு. நம்ம நேற்றே டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். எதனால் அப்படின்னா ஏற்கனவே வந்து நமக்கு அக்ஷயா கம்பெனி ரெண்டு டைம் வந்து நமக்கு மூணு டைம் வந்து டபுள்ஸ் வச்சுருந்தாங்க. பட் அதே மாதிரி டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வச்சுருந்தாங்க. சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக நம்ம சொன்ன மாதிரி பி போர்டு எட்டாம் ரெண்டாம் நம்பர் தான் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் பி போர்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க. எதனால் அப்படின்னா இந்த மாதம் பூராமே உங்களுக்கு அக்ஷயா கம்பெனி ரெண்டாம் நம்பர் வச்சு தான் ஆட போகிறாங்க. அதில் மாற்றமே இல்லை. ரெண்டாம் நம்பர் அதிகமாக வச்சு ஆடுவாங்க. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் ஆடுங்க ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா பி போர்டு வைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு அடுத்தடுத்த ட்ராக்களில் அடுத்து நமக்கு என்ன எத்தனை ட்ரா வருது அப்படின்னா நமக்கு அக்ஷயா கம்பெனி வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பதுன்னு வந்திருக்கு. அடுத்தது வந்து அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, அதுக்கடுத்து அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு அப்படின்னு வருது. மூணு ட்ரா இருக்குது. இதுவரை மூணு ட்ரா இருக்குது, நாலு ட்ரா ஆகுது, மொத்தம் மூணு ட்ரா இருக்குது. அந்த மூணு ட்ராவிலையும் நமக்கு அதிகப்படியாக வைக்கக்கூடிய நம்பராக இருக்கக்கூடிய நம்பர் என்ன வரும்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் அல்லது ரெண்டாம் நம்பர், இது ரெண்டுமே கண்டினியூ வைப்பாங்க இந்த மாதம் பூரா. ஏன்னா போன மாதம் பூராமே நமக்கு வச்ச நம்பர் அப்படி தான் ஆடினாங்க, அஞ்சு ஜீரோ அதுதான் வச்சாங்க. அதே மாதிரி இந்த மாதமும் நமக்கு நான் தான் சொல்லிட்டேன், நான் நேற்றே சொல்லிட்டேன் பி போர்டு ரெண்டாம் நம்பர்லேருந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சு பி போர்டு ரெண்டாம் நம்பர்னு, அதில் தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி ஆட போகிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு நாளைக்கு வின்வின் கம்பெனியுடைய ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின்வின் கம்பெனியோட ட்ரா இருக்குது. சரிங்களா? அந்த வின்வின் கம்பெனியோட ட்ராவில் என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் இதில் நம்ம கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்குறோம். அதுலேருந்து உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கும் அதிகமாக. சரிங்களா? அதே கணக்கு வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் போன மாதம் வந்து போன மாதத்தில் நமக்கு கடைசி ட்ராவில் வந்து நமக்கு என்ன ஆனாங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு ஆனாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ராவிலையும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் இருக்குது. அந்த நம்பர் என்ன நம்பர் அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி அடிக்கிறாங்க பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே வந்து அதாவது எட்டுக்கு ஜீரோன்னு அடிக்கிறாங்க இல்லையா? ரொம்ப வித்தியாச வித்தியாசமான நம்பர் நாலுக்கு. அதான் இங்கே வந்துச்சுன்னா நமக்கு இங்கே இப்படியே தொடர்ந்து வரும், வராமல் போகாது. இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு நாலுக்கு நாலுன்னு வச்சுட்டாங்க. அதே மாதிரி இங்கேயும் நாலுக்கு நாலுன்னு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி தான் ஆடுவாங்க. எப்போயுமே ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணாங்கன்னா கடைசி வரைக்கும் மாற்றுவாங்க. அதில் மாற்றமே இருக்காது, அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. சரிங்களா? கொஞ்சம் கூட மாற்றமே இருக்காது, அதை அப்படியே தான் ஃபாலோ பண்ணுவாங்க கடைசி வரைக்கும். அதே நம்பர் அப்படி திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குமே தவிர மாறவே மாறாது. அதனால் அதில் அதில் மாற்று கருத்து கிடையாது. எப்போயுமே வந்து ஒரு ட்ராவில் வந்து நம்ம கொண்டு வராங்க அப்படின்னா பாருங்கள், இப்போ இங்கே வந்து ஒன்பதுக்கு நாலுக்கு ஒன்பதுன்னு கொண்டு வந்தாங்க, ஒன்பதுக்கு நாலு ரிப்பீட்டு கொண்டு வந்துட்டாங்க, அவ்வளோதான். இந்த ரிப்பீட்டுக்கு இப்படி கொண்டு வருவாங்களே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் கொண்டு வர மாட்டாங்க. அதே மெத்தடில் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே. நாளைக்கு நமக்கு அந்த மாதிரி மாற்றிருக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இல்லை. நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இப்போ வந்து நானூற்றி பன்னெண்டுன்னு வந்திருக்கு மேலே, புரியுதுங்களா? நானூற்றி பன்னெண்டு, அதே மாதிரி நானூற்றி பதினெட்டு, புரியுதுங்களா? எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி தான் திரும்ப திரும்ப ஆடிட்டே இருப்பாங்க, மாற்றி மாற்றி உங்களுக்கு ஆடிட்டே இருப்பாங்க. சரியா? அது மாதிரி தான் ஆடுவாங்க.
அதை கணக்கு பண்ணி நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கன்ஃபார்மாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஏ போர்டு வந்து நமக்கு ஒரு ஏழாம் நம்பர் வருதா, ஏழாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே ஒரு ஏழாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிக்கிறேன். அதாவது நமக்கு ஏழ்நூற்றி இருபத்தி மூணு அப்படின்னு வரும் இல்லையா? அப்படி மேலேருந்து பார்த்தாக்கா நமக்கு என்ன வருது, நூற்றி நாற்பத்தி ஏழு. அப்போ நமக்கு இந்த நம்பர் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது பாருங்கள். நூற்றி நாற்பத்தி ஏழை நம்ம என்ன பண்ணுறோம், நூற்றி எழுபத்தி நாலாக மாற்றி கொடுக்குறோம். அதே நம்பரை அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நாலுக்கு ஒன்பதுன்னு ஆடுனாங்க, ஒன்பதுக்கு நாலுன்னு ஆடிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நமக்கு அதையும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மட்டும் கிடையாது, போன வாரத்துலேயும் நமக்கு ஏ போர்டு ஏழாம் நம்பர் தான் வந்துச்சு. இந்த வாரமும் நமக்கு ஏ போர்டு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அது போக உங்களுக்கு இந்த win win company draw number ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு இருக்குது. இன்றைக்கி எழுநூற்றி அறுபத்தெட்டு தான் இருக்குது. அதெல்லாம் கணக்கில் வச்சு பார்க்கும்போது க மறுபடியும் நமக்கு அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டு நம்ம சொல்லிட்டா ஏழாம் நம்பர். அப்போ ஏ போர்டில் இன்னொரு நம்பர்னா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் எப்படி வருதுங்க அப்படின்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எட்டாம் நம்பருக்கான பேஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. எப்படின்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி இருபத்தி எட்டு அப்படின்னு வரணும் இல்லையா? எட்நூற்றி இருபத்தி எட்டுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே எட்நூற்றி இருபத்தி இரநூத்தி எண்பத்தி நாலுன்னு வந்திருக்கு இல்லையா? இரநூத்தி எம் இரநூத்தி எண்பத்தி நாலுன்னு வந்திருக்கு. அதே மெத்தடை காலை ஃபாலோ பண்ணி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி நாலுன்னு வந்துருச்சு பாருங்கள். மேலே கீழே ரெண்டு ஒரே மாதிரி வந்திருக்கா? இரநூத்தி எண்பத்தி நாலு இரநூத்தி எண்பத்தி நாலு. கீழேருந்து பார்த்து மேலேருந்து பார்த்தா நானூற்றி எண்பத்தி ரெண்டு, கீழேருந்து பார்த்தா அதே கணக்கு தான். இங்கேருந்து பாருங்கள், நான் சொல்கிறேன் நானூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படின்னு வந்திருக்கா. அதே நம்பர் கீழேருந்து பாருங்கள், நானூற்றி நானூற்றி எண்பத்தி ரெண்டு வந்துருச்சா? அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இந்த மாதிரியே நம்ம மெத்தட் தான் நம்ம நாளைக்கு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு அந்த மாதிரி வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஒன்றாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எதனால் ஒன்றாம் நம்பர்னால் ரெண்டுக்கு ஒன்று தான் ஆடுவாங்க, நல்லாவே தெரியுது உங்களுக்கு. ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா ஒன்றாம் நம்பர் ஆடுறீங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாளாக இருக்குங்க. முப்பத்தஞ்சு நாளாக நமக்கு பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வரவே இல்லை. ஒன்றாவது மாதம், அதாவது மூணாவது மாதம் ஆடினதும் சரி, மூணாவது மாதத்துக்கு அப்புறம் எப்பயுமே வந்து பி போர்டு ஒன்றாம் நம்பர் ஆடவே இல்லை. சரிங்களா? போன மாதம் ஃபுல்லாக ஒரு ஒரு மாதமே ஓடிடுச்சு, ஒன்றாம் நம்பர் ஆடலை. அதுக்கு முதலே ஒன்றாம் நம்பர் வந்து கடைசி ட்ராவில் மூணாவது மாதம் கடைசி ட்ராவில் ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் பி போர்டில் ஆடவே கிடையாது. பி போர்டில் ரொம்ப ரேராக வந்துக்கிட்டு இருக்கு ஒன்றாம் நம்பர். அதை நாளைக்கு கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாளாக இருக்குது. நாளைக்கு நம்ம அதை எதிர்பார்க்குறோம், ஒன்றாம் நம்பர் நாளைக்கு ஏ பி போர்டில் வந்துடும் அப்படின்னு. ஏன்னா எட்டுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சாரி ரெண்டுக்கு ஒன்றுங்கிற எனக்கு ரொம்ப ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இங்கேயும் நமக்கு ஏற்கனவே வந்திருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் தோணுது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அப்படி நான் அந்த இடத்துல வரல அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மூணாம் நம்பர் வரணும். ஏன் மூணாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா வந்தால் உங்களுக்கு பி போர்டில் ஒன்று வரணும், இல்லைன்னா மூணு வரணும். இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு பார்த்துங்க. உங்களுக்கு எதுவும் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் அது தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் பி போர்டில், சரிங்களா? குறிப்பாக பி போர்டில் தான் வரணும் அப்படின்னு காமிக்குது. பார்ப்போம், இருந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ஏ போர்டில் வந்து எட்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பர், அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒன்று அல்லது மூணுங்கிற ரெண்டு நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இப்படி ஆடினாங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு இப்படி பாருங்கள், எட்நூற்றி இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி மூணு அவ்வளோதான். அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா எட்நூற்றி இருபத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி ஒன்று இதுதான் நான் எதிர்பார்க்குறேன், சரிங்களா? இங்கே ஒன்றாம் நம்பர் வந்தாலும் மூணாம் நம்பர் வந்தாலும் எனக்கு ஒரே மாதிரி நம்பர்கள் நாளைக்கு வரணும், அதை எதிர்பார்க்கிறோம், சரிங்களா? எட்நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி எட்நூற்றி இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற இந்த எதிர்பார்க்குறோம், சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே எட்நூற்றி இருபத்தி எட்டுன்னு வந்துருச்சு, சரிங்களா? அதெல்லாம் நம்ம கணக்கில் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் இந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது சி போர்டு பி போர்டில். அதே மாதிரி சி போர்டில் கன்ஃபார்ம் நம்பராக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் இருக்குது. ரெண்டாம் நம்பர் நாளைக்கு போர்டு கட்டுறவங்க யாராவது சிறப்பாக போர்டு கட்டுறீங்க, எனக்கு போர்டு கட்டினா ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டலாம். ஏன்னா எனக்கு இங்கே ரெண்டாம் நம்பர் வந்துச்சுன்னா நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வருது. இப்போ பாருங்கள், நமக்கு இங்கே பாருங்கள் நானூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வருதா, அதே நம்பர் இங்கே நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வருது பாருங்கள். ரெண்டாம் நம்பர் வச்சாங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு தான் வரணும். எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா நாலுக்கு ரெண்டு தான் ஆடுவாங்க, நல்லாவே தெரிஞ்சுங்க. நாலுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ரெண்டுக்கு நாலுன்னு ஆடிட்டாங்க இல்லையா, ரெண்டுக்கு நாலுன்னு ஆடிட்டாங்க. அப்போ நாலுக்கு ரெண்டு தான் ஆடணும். அப்போ நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடினாலும் நமக்கு இந்த நம்பர் நமக்கு நாளைக்கு சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். இல்லை நீங்கள் எனக்கு அல்லைங்க, எனக்கு வேண்டாங்க, எனக்கு வந்து சி போர்டில் சொல்லி சொதப்பிடுங்க அப்படின்னா நீங்கள் ஆல் போர்டில் கூட இந்த நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், இல்லை இல்லை இந்த நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நான் நான் போட்ட வரைக்கும் எனக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அது உங்களுக்கு வந்து ஏ போர்டில் அது ரெண்டாம் நம்பர் திரும்ப வருதுன்னா கூட எடுக்கலாம். ஏன்னா அதுக்கு தான் ஏழாம் நம்பர் வந்திருக்கு இல்லையா, ஏழாம் நம்பர் வந்துச்சுன்னா நமக்கு ப அதோடைய பவர் ஏ ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்படி நான் ட்விஸ்ட் அடிக்கிறேனே தவிர இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இல்லைன்னா நீங்கள் சி போர்ட்லேயே வைங்கன்னு சொல்லிடுவேன். ஆனால் நமக்கு ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கு மெயின் காரணம் ஏழாம் நம்பர் நம்ம கையில் இருக்குது. அது ஏ போர்ட்லேயே வருது ஏழாம் நம்பர். அப்போ ஏழு காமிக்குதா ரெண்டு காமிக்குதாங்கிற டவுட்டில் தான் நான் கொடுக்குறேன். ஆனால் சி போர்டில் ரெண்டாம் நம்பர் காமிக்குதுங்கிறது நல்லா தெரியுது. அது ஒரு திடீர்னு மாற்றி கூட நீங்கள் மாற்றி அதை ஏழாம் நம்பர் தூக்கி சி போர்ட்லேயும் சி போர்டில் இருக்க நம்பர் தூக்கி ஏ போர்ட்லேயும் மாற்றி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படி தான் இருந்தாங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது அப்படி வரல. எனக்கு சி போர்டு தான் எனக்கு ரொம்ப கன்ஃபார்மாக தெரியுது. நான் அப்படி தான் கொடுக்க போகிறேன், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எதுக்கு ஆறாம் நம்பர் வருதுன்னா ஆறாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பருங்க, ரொம்ப ரொம்ப பெண்டிங் நம்பருங்க. ஏன்னா எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால் பெண்டிங் நம்பரை பேச வச்சு ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கிறதுனால தான் இந்த நம்பரை கொண்டு வரேன். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதிமூணு நாளாக ஏ போர்டுலையும் பத்து நாளாக பி போர்டுலையும் சி போர்டில் இருபத்தி ஏழு நாளாக வராமல் நிற்கிது. அந்த நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு என்ன நினைக்கிறேன்னா ஒன்று ஏழ்நூற்றி முப்பத்தி ஆறுன்னு ஆடணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி பன்னெண்டு இல்லை எழுநூற்றி பதிமூணு ப எழுநூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு ஆடணும். இதுக்குள்ளே தான் நாளைக்கு வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கெல்லாம் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் மட்டுமே கொடுத்துருக்கேன். ஸ்ட்ராங் இல்லாத நம்பர் கொடுக்கவே இல்லை. சரிங்களா? செமையாக ஒரு வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.